வணக்கம் யூடியூப் அன்பர்களே, வணக்கம். மிகவும் நான் உங்களை அனைவரையும் சந்தித்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு சிறிய டிப்ஸாக முதலில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சுமார் 5 தலைமுறைகளை கடந்த ஹரிக்கன் லைட் என்ப ஒரு லைட்டு விளக்கை பற்றிய விளக்க முறை அளிக்க இருக்கிறேன். அதை அனைவரும் பார்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு சுமார் 5 தலைமுறைகளுக்கு முன்பு தோன்றியதுதான், மின்சாரம் இல்லாத போது தோன்றியதுதான் இந்த ஹரிக்கன் விளக்கு. <laughs> என்னவென்றால் சிரிக்க, இந்த ஹரிக்கன் விளக்கை மிகவும் பாதுகாப்புடன் வைத்திருக்க வேண்டியது நமது கடமை. இவையெல்லாம் கிடைப்பது அரிது. இதுக்கு வந்து பல விதத்திலையும் மின்சாரத்தை இயக்குவது போல் இதற்கும் மின்சாரத்தை இயக்குவது போல் கெரசின் என்ற மண்ணெண்ணெயை உபயோகித்து இது சுமார் 12 மணி நேரம் எரியக்கூடிய ஒரு ஹரிக்கன் விளக்கு. இது வந்து இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்டது. இது வந்து கிசான் ஹரிக்கன் லைட் என்று பெயர். அதாவது இதை வந்து இதுக்கு வந்து ரெகுலேட்டர் என்ற ஒரு சுவிட்ச் இது இருக்கிறது. இந்த சுவிட்சு வந்து கூட்டுவது குறைப்பது, அதாவது விளக்கை வந்து அதாவது எரியக்கூடிய விளக்கு திரியில் விளக்கு எரியக்கூடியது. இந்த விளக்கை இந்த சுவிட்சால அழுத்தினால் குறைப்பது கூட்டுவது, அது பாருங்கள் கீழே கீழ் நோக்கி செல்கிறது பாருங்கள். விளக்கை ஏற்றுவதற்காக வேண்டி அதுவும் ரெகுலேட்டராகவும் பயன்படுகிறது. அதாவது வந்து வெளிச்சம் அதிக வேண்டுமா அல்லது குறைவாக வேண்டும் என்றாலும் எப்படி நம் லைட்டு விளக்குகளையோ ஃபேனுங்களையோ குறைக்கிறோமோ கூட்டுறோமோ அதே போல் இதையும் கூட்டலாம். இது சுமார் 5 தலைமுறைக்கு முன்பு 5 தலைமுறையை கண்ட விளக்கு இது. இதை தாங்கள் அதெல்லாம் அனைவருக்கும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் இதை தாங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் ஹரிக்கன் விளக்கு, மண்ணெண்ணெய் டேங்க். அதனுடைய சிறிய விளக்கு, அதே மாடலில் ஒரு சிறிய விளக்கு. இது வந்து சுமார் 12 மணி நேரம் இரவு ஏற்றி வைத்தால் காலையில் விடிய காலையில் ஆஃப் பண்ண முடியும். அந்த காலத்தில் இதெல்லாம் இந்த விளக்குகளைத்தான் பயன்படுத்தினார்கள். சில வீட்டில் இந்த விளக்கு கூட இல்லாமலும் இருந்தது. சில வீட்டில் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் இதை தொங்க விட்டிருப்பார்கள், மூலைக்கு மூலை, அதாவது தேவையான இடங்களில் தொங்க விட்டிருப்பார்கள். இது வந்து விடிய விடிய மின்சாரம் போட்ட பல்பு மாரி எரிந்து கொண்டிருக்கும். மிகவும் சந்தோஷம். அடுத்து வரும் டிவி அடுத்து அடுத்து வருகிற சில பாக்கி 5 விதமான வைண்டிங்குகளை பாக்கி இருக்க வேண்டியிருக்கிறது. இனிமேல் தொடர்ச்சியாக உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணியை செய்ய இருக்கிறேன். அனைவரும் பார்த்து பிடித்திருந்தால் இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவும். மிகவும் நன்றி, வணக்கம்.